ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிறந்த காந்தார தேசத்து குதிரை வடிவானவர் அப்படின்னு சிவபெருமான சிறப்பிச்சு சொன்ன Aran Naamam Aayiram அடுத்த எண்ணூற்றி பதினஞ்சாவது திருநாமத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஓம் மகாதனுஷே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தனுஷ் தனுஷ் அப்படின்னாலே வில்லு. இவரோட தனுஷ் எப்படி இருக்குன்னு, சிறந்த வில்லா இருக்கு, சிறந்த வில்லை உடையவர் அப்படின்னு. பினாக்கம் அப்படின்னும் அவருக்கு வில்லு இருக்கு. சிறந்த வில் அப்படின்னு அதை சிறப்பித்து சொல்லணுமா அப்படின்னா, ஒரு சாமான் நம்மள்ட்டையும் எவ்வளோ சாமான்கள்லாம் இருக்குது, இருந்தால் கூட இருக்கிறதுலே the best sir இது அப்படின்னு நாம் இருக்கிற சாமானில் எது நல்ல நமக்கு பயனை கொடுக்கறதோ உபயோகப்படுறதோ அதை சிறப்பித்து சொல்கிறோம் இல்லையா, அதை போல தான் இவரோட கையில் வில்லு இருந்தால் கூட சிறந்த வில்லை உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அரண்நாமம் சொல்கிறது இருக்கட்டும், வேதமே ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறதுல நமக்கத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஸ்தே ருத்ரமன்யவே நமஸ்தே அஸ்து தன்வனே அப்படின்னுலாம் அவரோட வில்லுக்கு நமஸ்காரம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அப்படின்னா அவ்வளவு சிறந்ததான வில்லு, அந்த வில்லுக்கு நமஸ்காரம் பண்ணணுமா, வில்லை வணங்கணுமா, அப்படி என்ன அது அவ்வளவு சிறந்தது அப்படின்னா இதுக்கு பதில் ராமாயணத்தில் இருக்குது. அந்த வில்லுக்கு என்ன அவ்வளவு உயர்வு இவர் கையில் இருக்கிற வில்லுக்கு அப்படின்னா, சிறந்ததான மறைநூல்னு சொல்லக்கூடிய வேதமே இவருக்கு கையில் வில்லா இருக்கான். எது இவர் கையில் வில்லா இருக்குது? ஏதோ இனிமேல் ஒரு இதனால் பண்ணினது, இரும்புனால் பண்ணினது, மரத்தினால் பண்ணித்து, அதனால் பண்ணித்து அப்படிங்கிறப்பல இல்லை. மறைநூலான வேதமே இவர் கையில் வில்லா இருக்குது, வில்வ வடிவம் கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ருத்ரனோட கை வில் வேதமயமானது அப்படின்னு ராமாயணத்தில் சொல்லப்படுறது. அதுதான் ஆச்சரியம்.
சரி, அது என்ன வேதத்தை வில்லா வச்சுக்கிறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. வில்லு கையில் இருந்ததுன்னா வில்லுனால என்ன அதுக்கு உபயோகம்? எதிரிகளை அழிக்கிறதுக்கு, நமக்கு வர ஆபத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு தானே வில்லு இருக்குது. அப்போது இவர் வேதத்தையே வில்லா கையில் வச்சுட்டுருக்கார் அப்படின்னா அப்போ என்ன அப்படின்னா, இந்த சாதாரண வில்லா இருக்கக்கூடியது நம்மளோட வெளிப்பகையை தான் அழிக்கிறது. ஆனால் அந்த வேதம்ங்கிற வில்லானது என்ன பண்ணுறது? நம்மளோட உட்பகையை அழிக்கிறதா இருக்குது. அதுதான் முக்கியம். ஏன்னா வேதம் முழுக்களும் ஞானத்தை தெளிவை நமக்கு சொல்கிறது. எதை இது பண்ணணும், எதை இது பண்ணக்கூடாது, எது பண்ணினா நமக்கு நன்மை, எது பண்ணாத இருந்தோம்னா நன்மை, எது பண்ணினாக்க கெடுதல், இத்தனையும் சொல்கிறது இல்லையா? அப்போ நமக்கு பெரிய ஞானத்தை கொடுத்து தெளிவை கொடுத்து நம்மளோட வாழ்க்கை ஒரு எந்த ஒரு உட்பகை அப்படின்னு சொல்கிறோமே, நமக்கு உள்ளுக்குள்ளேயே பெரிய பகையெல்லாம் இருக்கே, அந்த பகையெல்லாம் போக்கி, அந்த அறியாமைங்கிற பகையை போக்கி தெளிவுங்கிற ஞானத்தை கொடுத்து நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக்கி நம்மளை ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் அதுதான் ஆத்மலாபம் ஆத்மலாபம் அப்படிங்கிறோம். அதுதான் பெரிய வெற்றி. ஒரு வில்லு எடுத்து போர் பண்ணினா கடைசியில் ஏதோ ஒரு முடிவில் ஒரு வெற்றி கிடைக்கணும். அது மாதிரி இந்த வேதமயமான வில்லை இவர் கையில் வச்சுட்டு ஞான வடிவமான சிவபெருமான் நமக்கு எதை கொடுக்குறன்னார், நம்மளோட உட்பகையெல்லாம் அழித்து அறியாமை இருளெல்லாம் போக்கி அஜ்ஞான பகைவர்களை அழித்து நமக்கு ஆத்மலாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரின்ப வடிவமான மோட்ச நிலையை அந்த பெரிய வெற்றி வெற்றியை தராதான் இருக்குது. அதனால தான் இவர் கையில் வேதத்தையே வில்லா வச்சுருக்கார் அப்படின்னு. இது ராமாயணத்தில் எங்கே சொல்லியிருக்கு அப்படின்னா யுத்த காண்டத்தில் சொல்கிறது. யுத்த காண்டத்தில் நமக்கு எழுபத்தஞ்சாவது சர்க்கத்தில் முப்பத்தாறாவது ஸ்லோகமாக சொல்லப்பட்டிருக்கு. பகவான் இவ சங்கிருத்தோ பவோ வேதமயம் தனோஹு அப்படின்னு சொல்கிறது. பவன் பவன்னான சிவபெருமானோட அவர் கையில் இருக்கிற தனுசு எப்பேற்பட்டதுன்னு வேதமய தனுஹு அப்படின்னு சொல்ற, வேதமயமான வில்ல கையேந்தின சிவபெருமான் அப்படின்னு. எதுக்கு ராமாயணத்தில் இதை சொல்லணும், எதனால் சொல்லினார் வால்மீகி அப்படின்னா, இந்த யுத்த காண்டத்தில் ஒவ்வொருத்தராக சண்டைக்கு அனுப்புகிறான். ராமலக்ஷ்மணோட சண்டை நடக்கிறது, இந்த வானர சேனையோட இந்த அசுர சேனையும் நடந்துட்டுருக்கு. அதில் கும்பகர்ணன் நினச்சான், கும்பகர்ணனும் வதமாயாச்சு. இப்போ கும்பகர்ணனை ரொம்ப நம்பினான் ராவணன், ரொம்ப நம்பினான். கும்பகர்ணன் இருக்கிறதுனால நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைச்சிடும் அப்படின்னு நம்பினார். ஆனால் கும்பகர்ணனும் வதமாயாச்சு, தன்னோட பிள்ளைகளை பல பிள்ளைகளை இழந்தாச்சு. இதெல்லாம் ராவணனுக்கு ரொம்ப மனசில் ஒரு ஒரு சோர்வை கொடுத்தது. என்ன இப்படி இப்பேற்பட்ட மகாவீரர்கள் இவர்களெல்லாம் இந்த ஒரு மனுஷனாக வந்திருக்கிற இவாள்லாம் இப்படி பண்ணிடுறாளே அப்படின்னு, இந்த ராட்சசர்களை ஜெயிக்கிற அளவுக்கு மனுஷா இருக்காளே அப்படின்னு அவருக்கு மனசில் ஒரு கலக்கம் வந்தது, ஒரு சோர்வு வந்தது. சோர்வை வந்து அந்த முகம் வாடி இருக்கிறத பார்த்தான் பிள்ளையான இந்திரஜித். அவரால் பொறுக்க முடியல. ஏன்னா எப்பேற்பட்டவர் நம்ம அப்பா ராவணேஸ்வரன், எப்படியெல்லாம் அண்டச்சராச்சரத்தில் இவருக்கோட புகழ் இருக்குது, அப்படி இருக்கிற இவர் மனசு சோர்வடைந்து மனக்கலக்கம் அடையிறாப்புல இருக்கலாமா அப்படின்ட்டு என்ன பண்ணால் அப்பா கிட்ட சபதம் பண்ணுறான். என்னப்பா அது, நான் ஒருத்தன் இருக்கிறதே உங்கள் மனசு இப்படி தளரலாமா? எப்போ உங்கள் மனசு தளரலாம், இந்த நிலைமை எப்போ நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, நானும் இல்லாத போர்க்களத்தில் என் உயிரும் பிராணனும் போச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த கலக்கம் வரணுமே வழிய, தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையோ, அதை போல் இந்திரஜித்தான பெயர் பட்ட பெயர் பெற்ற நான் மேகநாதனான நான் இருக்கேன், நான் இருக்கிறதே நீங்கள் இப்படி வருத்தப்படக்கூடாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்பொழுதும் போல் நீங்கள் உற்சாகமாக இருங்கோ, நான் போய் அவர்களை பார்த்துக்கிறேன், ஒரு கை பார்க்குறேன் அப்படின்ட்டு இந்திரஜித்து இப்போ போருக்கு வரான். போருக்கு வந்து கடுமையான போர், ராமலக்ஷ்மணர் இந்த வானர சேனைக்கும் அந்த ராட்சச சேனைக்கும். அப்படி நடக்கிறதே இந்திரஜித்து கடைசியில் என்ன பண்ணான், பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணணும். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணினா அது என்ன நடந்ததுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். லக்ஷ்மணர் கீழே விழுந்தாச்சு. விழுந்தா பார்த்தா இப்போ ராமர் கலங்க ஆரம்பிச்சுட்டு, இப்படி நம்ம கூடவே இருக்கக்கூடிய நமக்கு பலமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணர் போயிட்டாரே, லக்ஷ்மணனுக்கு இப்படி ஆயிடுத்தே, ஆபத்து வந்துடுத்தே அப்படின்னு ரொம்ப ராமர் வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு எப்படியானும் லக்ஷ்மணரை திருப்பி எழுப்பணும். இந்திரஜித்திட்ட என்ன அப்படின்னா, இதெல்லாம் பண்ணிட்டு மாயமாவே அவன் எங்கே இருக்கான்னே தெரியாத அஸ்திரங்கள்லாம் தான் வரும். அப்படி இல்லாமல் உட்காந்துட்டு அவன் பண்ணுறான். நிகும்பலையில் போய் யாகம் வேறன்னா பண்ணினான், தனக்கு வெற்றி ஏற்படணும் அப்படின்லாம். இப்படி பல விதத்திலையும் அவன் பலவிதமான தந்திரங்களை உபயோகித்து இவாளை வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கான். இப்படி ராமர் தயங்கி எல்லாம் இருக்கிறதே தான் உடனே பார்த்துட்டும் ஜாம்பவான் முதலான எல்லாரும் பார்த்து இவருக்கு எப்படி இதை என்ன என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே தான் இமயமலையில் கைலாச பர்வதத்தில் இருக்கக்கூடிய சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்த சஞ்சீவி அந்த மூலிகையை கொண்டு வந்தால் இவர்களை பிழப்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், ஒரே தாவா தாவி இமாலயத்துக்கு போகிறார், சஞ்சீவி மலையை கொண்டு வரத்துக்கு. அனுமாரோட படம்லாம் பார்த்துருப்போம், கையில் ஒரு பெரிய மலையை தூக்கின்னு வருவேன்னு. இந்த சஞ்சீவி மூலிகை தான் வேணும்னு கேட்டால் வைத்தியர்கள்லாம் அனுமார் என்ன பண்ணார், அங்கே போனார். போனவர் அத்தனா பெரிய மலையில் அப்படியே வளர்ந்து கிடக்கிற காட்டில் எது சஞ்சீவி மூலிகைன்னு இவருக்கு தெரியல. அது எல்லாமே தேடி கண்டுபிடிச்சி பறித்து எடுத்துன்னு வரத்துக்கு சில பேரை ரொம்ப அவசரம் அப்படின்னு ஒரு கடையில் போய் ஒரு சாமானம் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சோம் அப்படின்னா அவள் என்ன பண்ணுவான் அப்படின்னா நூறு கேள்வி கேட்டு அங்கே போய் நின்றுண்டு இதுவா அதுவான்னு இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு சமயோஜிதமாக வேலை செய்வா என்ன பண்ணும் அப்படின்னா இந்த நிலைமை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அடுத்த க்ஷணம் என்ன வேணுமோ அதை கொண்டு ரெடியாக வைக்கிறதா இருக்கணும். அதுதான் அனுமாரோட பெருமை. சஞ்சீவிராயர் சஞ்சீவிராயர் அப்படின்னே அவருக்கு பட்டப்பெயர் சிறப்பு பெயர் இருக்கே அப்படின்னு சமய சஞ்சீவி அப்படிங்கிறமே அந்த டயத்துக்கு வேணும். நமக்கு இந்த டயத்துக்கு வேணும் அப்படிங்கிறதே அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை மணி கழித்து ஒரு மணி கழித்து அது என்ன தான் உயர்ந்ததாக இருந்தாலும் வந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னா காலந்தாழ்த்தி வந்ததுன்னால் அந்த பொருள் சிறப்பாக இருந்தால் கூட உயர்ந்ததாக இருந்தால் கூட உபயோகம் இல்லாத போயிடும். அதனால அனுமார் என்ன பண்ணார் அப்படின்னு இங்கே தேடிக்கிட்டுலாம் இருக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு அப்படியே அது எங்கே மண்டி கிடக்கோ அந்த மலையோடு அப்படியே கையில் பேத்தர் தூக்கின்னு வந்துட்டார் ஆகாய மார்க்கத்தில். அவ்வளவு பராக்கிரமசாலி, அசாத்திய சாதக சுவாமின்னு ஆஞ்சநேயர் அப்படின்னா சொல்கிறது. சாதாரண சாதனையெல்லாம் சாதிக்கல, அசாத்தியமான சாதனை, யாராலையும் சாதிக்க முடியாதெல்லாம் சாதிக்கிறவர் அப்படின்னு. கடலை தாண்டர். இப்போ இங்கேருந்து லங்கையிலேருந்து இமாலயத்துக்கு தாவி குதிச்சு அங்கேருந்து மலையை கையோடு பேத்துன்னு வர்றார். பேத்துன்னு வந்தாரோ இல்லையோ, இந்த போர்க்களத்துக்கிட்ட வந்து அந்த மூலிகையோட காற்று பட்டோன்னே லக்ஷ்மணருக்கு மூர்ச்சையிலேருந்து அவர் எழுப்புறார். அது மட்டும் இல்லை, அங்கே எந்தெந்த வானரங்கள்லாம் மறிச்சு கிடந்ததோ இந்த இந்திரஜித்தினால வதம் பண்ணப்பட்டதோ எல்லாம் முழிச்சு நொடுத்து, எல்லாத்துக்கும் பிராணன் வந்துடுத்து. இப்படி போன உயிரெலாம் திரும்பி வருது. எல்லாத்தையும் விட ராமருக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருந்தது. என்னென்ன, தன்னோட தம்பி திரும்பி கிடச்சுடுத்து, அவர் திரும்பி எழுந்து வந்துட்டார் அப்படின்னு. அப்போ தான் ரொம்ப மனசு மனசு உருக்கத்தோட ராமர் ஆஞ்சநேயர்கிட்ட சொல்கிற, நீ பண்ணியிருக்கிற எத்தனையோ காரியம் பண்ணியிருக்க, நீ பண்ணியிருக்கிற காரியம் எல்லாத்துக்கும் எனக்கு பண்ணியிருக்கிற ராம சேவைக்கு கைங்கரியத்துக்கு உனக்கு என்னால் கைமாறே பண்ண முடியாது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னார், லக்ஷ்மணர் அப்படின்னு என்னோட தம்பி அவர் போயிருந்தாக்க லக்ஷ்மணர் இல்லாத என்னால் இருக்க முடியாது, நான் போயிருப்பேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டோம்னு தெரிஞ்சுன்னா சீதை உயிரை விட்டுருப்போம், சீதையும் போயிட்டாருன்னு தெரிஞ்சுன்னா என்னோடய தாயார்கள்லாம் உயிரை விட்டுருப்பா. இப்படி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு இந்த இக்ஷ்வாகு வம்சத்தில் இருந்த அத்தனை பேரும் மாண்டிருப்போம். இப்படி இத்தனை பேரும் உயிரு உயிரோடு இருக்கும் அப்படின்னா அதுக்கு காரணம் ஏ ஆஞ்சநேயா, நீ இந்த லக்ஷ்மணரை உயிர்ப்பிச்சதுனால தான். அதுக்கு என்ன வேணுமோ அந்த சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி இனிமேல் தசரதர் கொடுத்த உயிர் போயிடுத்தோ என்னமோ தெரியல, ஆனால் நீ கொடுத்த உயிராக இருக்கு அப்படின்லாம் ரொம்பவே ஆஞ்சநேயரை உருக்கமாக சிறப்பிச்சு சொல்கிறார். அப்படி அது மாதிரி ஒரு இக்கட்டான சமயத்தில் அப்புறம் இப்போ லக்ஷ்மணரும் ஏந்துனாச்சு இல்லையா, ஏந்துனோடனே இப்போ ரெண்டு பேருக்கும் புதுசாக உற்சாகம் வந்துடுத்து. இப்போ என்ன பண்ணான, இப்படியா பண்ணின இரு, இந்த இந்திரஜித்தை இன்றைக்கி ஒரு வழி பண்ணிடுறது, இனிமேல் நாளைக்கு இந்திரஜித்துன்னு ஒரு வியக்தி இருக்கக்கூடாது, ஒரு ஜீவன் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே பொங்கி எழறது அப்படிம்பாலும் இல்லையோ. ஒரு கஷ்டம் வந்ததுனாலே கடவுள் நமக்கு அப்பப்போ கஷ்டத்தை எது கொடுக்குறார் அப்படின்னா நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்கு தான். இந்த கஷ்டம்னு முதல்ல வரத்தே அது ஒரு சோகத்தை கொடுக்கும், நமக்கு சோர்வை கொடுக்கும். ஆனால் அந்த சமயத்தில் நமக்கு யாரானும் உதவி பண்ணுறா இல்லை ஒரு நமக்கு ஒரு இறை அருள் இருந்தது அப்படின்னா உடனே நமக்கு ரெண்டு மடங்கு தெம்போடு வந்துடும். அப்போது என்ன பண்ணாரான்னு ராமரும் லக்ஷ்மணரும் அப்படி கையில் அந்த வில்லை தூக்கிண்டு எழுந்தா வீரத்தோட. அதைத்தான் வர்ணிக்கிறார் வால்மீகி. எப்படி எழுந்துட்டார் அப்படின்னு ராமரும் ஸ்ரீ லக்ஷ்மணரும் அவ கையில் இருந்த வில்லை தூக்கிண்டு இப்போ பாரு என்ன பண்ணுறேன் பாரு ராவணனோட குலத்தை அப்படின்னு எழுந்துன்னு கையில் வில்லை தூக்கின்னு எழுந்துட்டார். அது எப்படி இருந்தது அப்படின்னு எந்த பரமேஸ்வரன் அந்த வேதமயமான வில்லை தூக்கின்னு கையில் தூக்கிட்டு முப்புறத்தை அழிக்கிறதுக்கு கிளம்பினாரோ அதை மாதிரி இருந்தது அப்படின்னு வால்மீகி ராமர் இங்கே போர்க்களத்தில் வில்லை கையில் தூக்கிண்டு வீரத்தோடு எழுந்தது எப்படி இருந்ததுன்னு, சிவபெருமான் வேதமயமான அவரோட வில்லை தூக்கின்னு முப்புறத்தை அழிக்கிறதுக்கு கிளம்பினாப்புல இருந்தது அப்படின்னு சிவபெருமானோட வில்லு வேதமயம் அப்படின்னு வால்மீகி வர்ணிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சிறந்ததான மகாதனுஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை கையில் வச்சுருக்கார் வில்லேந்திய அந்த சிவபெருமான். இன்னும் அவர்கிட்ட என்னென்ன சிறப்பு இருக்குங்கிறத அரண்நாமம் சொல்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.